Hi hello welcome to my channel. பாரம்பரியமும் நவீனமும். ரப்பர் மரம். வெப்பமண்டல பகுதியில் வளரும் ரப்பர் மரத்தின் அறிவியல் பெயர் ஹெவியா பிரேசிலியன்சிஸ். ரப்பர் மரத்திலிருந்து பால் போன்ற திரவம் எடுக்கப்படுகிறது. இந்த திரவத்திலிருந்து ரப்பர் தயாரிக்கப்படுகிறது. ரப்பர் டயர்கள், குழாய்கள் மற்றும் பிற பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. ரப்பர் மரம் வளர அதிகமான மழைப்பொழிவு மற்றும் வெப்பமான காலநிலை தேவைப்படுகிறது. இது பொதுவாக தோட்டங்கள் மற்றும் காடுகளில் வளர்க்கப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.